அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய குழு கண்டறிந்த பிரச்சனைகள்: சுற்றுச்சூழல் மாசடைதல், நீர்நிலைகளை பயன்படுத்த முடியவில்லை, மண் வளம் கெடுகிறது, கழிவுநீர் கால்வாய்களின் நீரோட்டத்தை பாதித்து அடைப்பு ஏற்படுகிறது, அடைப்புகளினால் துர்நாற்றம் ஏற்படுகிறது. இதனால் ஏற்படும் விளைவுகள்: நிலத்தடி நீர் குறைதல், மண் வளம் கெடுதல், விவசாயம் பாதிக்கப்படுதல். நிலத்தடி நீர் குறைவதால் பயிர்களுக்கு தேவையான நீர் கிடைப்பதில்லை. கடல்வாழ் நீர்வாழ் உயிரினங்கள் பாதிப்படைகிறது. அதிகப்படியான பிளாஸ்டிக் உபயோகத்தால் புவி வெப்பமடைகிறது. தீமைகள்: உணவு தானியங்கள் தரமின்மை, அதிகப்படியான வேதிப்பொருட்களை பயன்படுத்துவதால் பல்வேறு நோய்கள் ஏற்படுதல், புவி வெப்பமடைவதால் அமிலமழை, பருவமழை பொய்தல் போன்றவை ஏற்படுகிறது. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிகள்: எளிதில் மக்கும் பொருட்களை பயன்படுத்த வேண்டும். உள்ளூரில் தயாரிக்கப்படும் மண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்த வேண்டும். பானைகள், டம்ளர்கள், வாட்டர் பாட்டில்களை அதிகம் பயன்படுத்த வேண்டும். இந்த தயாரிப்புகளில் ஏதேனும் ஒரு தாவரத்தின் விதையை அதனுள் உள்ளீடு செய்ய வேண்டும். இந்த பொருட்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். மேலும் இந்த பொருட்களை மண்ணில் வீசப்படும் போது மண் வளம் பாதிப்படையாது. அதனுள் உள்ளீடு செய்யப்பட்ட விதை முளைக்கும். இதனால் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்படையும்.